அனைவருக்கும் வணக்கம். இன்று திரைக்கு வந்திருக்கும் படம் குபேரா. குபேரா படத்தில் dhanush, Nagarjuna, Rashmika நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை சேகர் கம்முலா அப்படிங்கிறவர் டைரக்ட் பண்ணிருக்காரு. அம்பானி மாதிரி ஒரு உயர் ரக வர்க்கம், அதே போல் பிச்சை எடுக்கிற ஒரு வர்க்கம், இந்த ரெண்டு வர்க்கமும் எப்படி இருக்குது, என்னென்னலாம் பண்ணுது அப்படிங்கிற விஷயத்தை யதார்த்தமாக சொல்லியிருக்காரு சேகர் கம்முலா. படம் வந்து மூணு மணி நேரம் ஓடுது. கொஞ்சம் லென்த்து குறைச்சிருந்தா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய அம்பானி மாதிரி ஒரு பெரிய பணக்காரர், அவர் தான் வில்லன். அவர் வந்து நம்ம வங்காள விரிகுடா கடலில் கேஸ் கிடைக்குது, பெட்ரோலிய கேஸ் இருக்குது பாருங்க, அது கிடைக்குது. அதை வந்து கவர்மெண்ட்டே எடுத்து மக்களுக்கு கொடுத்தா மக்களுக்கு வந்து ரொம்ப நல்ல விஷயம், நல்லது தான், விலை ரொம்ப குறைவாக இருக்கும். ஆனால் இந்த தொழிலதிபர் வந்து மினிஸ்டர்கிட்ட போய் இதை கண்டுபிடிச்சிட்டு இருக்கிற அந்த கப்பல், எடுத்துகிட்டு இருக்கிற கப்பலை கொளுத்தி விட்டு ஒரு நூறு ஆயிரம் பேரை சாகடிச்சிட்டு அதை எடுக்கிறதுக்கு சாத்தியம் இல்லைங்கிற மாதிரி கூறிட்டு, அதை எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு லட்சம் கோடி அரசியல்வாதிகளுக்கு கொடுப்பேன், உங்களுடைய ரெண்டு மூணு எலெக்ஷன் செலவையும் நான் ஏற்றுப்பேன் அப்படின்னு அந்த வில்லன் சொல்கிறத கேட்டு அரசியல்வாதியும் அதுக்கு ஒத்துப்பார். உடனே இதை எப்படி அமுல்படுத்துறது அப்படிங்கிறதுக்காக அந்த வில்லன் என்ன பண்ணுவார், ஜெயிலுக்குள்ளே இருக்கிற ஒரு சிபிஐ அதிகாரி ஒரு வழக்கில் மாட்டி பத்து வருஷம் ஜெயில் தண்டனையோடு உள்ளே இருப்பார். அவர் தான் நாகார்ஜுனா. அவரை பிடிச்சா இந்த விஷயத்தை சிறப்பாக செஞ்சு கொடுப்பார் அப்படிங்கிறதுக்காக அவரை வெளியில் எடுத்து இந்த அசைன்மெண்ட்டை அந்த வில்லை அவர் கையில் கொடுக்குறாரு. அவர் இந்த அசைன்மெண்ட்டை வந்து இப்போ சரியாக பண்ணணுன்னா ஒரு நாலு பிச்சைக்காரனை பிடிச்சா தான் நடக்கும் அப்படின்ட்டு திருப்பதியில் இருக்கிற ஒரு பிச்சை எடுக்கிற ஒரு நாலு பிச்சைக்காரனை பிடிச்சிட்டு போய் இந்த அசைன்மெண்ட்டை, அதாவது ஒரு லட்சம் கோடியை இந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் பிளாக்லேயும் ஒயிட்லேயும் கொடுக்கணும், அதுக்கு பினாமிகளாக அந்த பிச்சைக்காரர்களை உருவாக்குறாரு நாகார்ஜுனா. இந்த பணம்லாம் போய் சேர்ந்த உடனே இந்த நாலு பிச்சைக்காரங்களை மூணு பிச்சைக்காரங்களை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஏன்னா அவங்க இருந்தால் ரகசியம் வெளில தெரிஞ்சிடும்னு. நாலாவது பிச்சைக்காரன் நம்ம dhanush, அவரை க்ளோஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணும்போது அவர் தப்பி ஓடி இந்த கூட்டத்திலிருந்து எப்படி தன்னை காப்பாற்றிக்கிறார், என்ன பண்ணுறார் அப்படிங்கிறது தான் மீதி கதை. இதில் dhanush பிச்சைக்காரனாக நடிச்சிருக்கார், ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்கார். dhanushக்கு இந்த ஆண்டினுடைய சிறந்த தேசிய விருது இந்த படத்தின் கதாபாத்திரத்தின் மூலமாக, இந்த படத்தில் நடித்தது மூலமாக கிடைச்சா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.